ரெண்டு வருஷமா வலிப்பு வாரதே கை கால் வரைக்கும் வலிக்கு வேணும் ரெண்டு வருஷமா வலிப்பு வரும் ஒரு மாசத்துக்கு எத்தனை தரும் ஒரு மாசத்துக்கு ஒரு கவரும் நாமத்துல இப்ப வரைப்பு இருக்கா கையில இயேசுவின் நாமத்துல இந்த விரைப்பை நான் வெளியே எடுக்கிறேன் கால்கள் வயிற்றுல பறந்து பெருக்காண்டு இதில் மட்டும் காட்டும் லீவ் பறந்து பெருகாண் குறைஞ்சிட்டு லீவ் இன் சீசஸனே இனி ஒரு போது நீ வருவதில்லை பரஞ்சு பெருகாண்ட் இதில் மட்டும் பரஞ்சு பெருக்கான் சரி சரியாயிட்டு கரங்களை தட்டி பெல்லாம் போயிட்டு